குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
தலைக்கு மேல கொஞ்சம் கேப் இருக்கு சிஸ்டர், இன்னும் கொஞ்சம் ஏத்திக்கணும். ஆ okay okay. ஆ so எப்படி மரியாதையை அடையிறது அப்படின்னா, எந்த அளவுக்கு பாபாவுக்கு சமமா
ம்.
இருக்கிறீங்களோ, பணிவோடும் அடக்கத்தோடும் இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அதுல ஏதாவது குறை இருந்துச்சுன்னா மரியாதையிலும் குறை இருந்துரும்.
ம்.
அதனால பணிவிலும் பாப்தாதாக்கு சமமாக இருக்கிறதுலும் குறை இருக்கக்கூடாதுன்றதுல கவனம் கொடுங்க. சோ எந்த அளவுக்கு நீங்க பாபாவுக்கு சமமாகறீங்களோ அதை வைத்து உங்களுடைய மரியாதையின் அளவு நீங்க புரிஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு நான் மரியாதைக்குரியவனா ஆகி இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அங்க இப்ப கிடைக்கிறது ஒண்ணு, அங்கே கிடைக்குது இல்லையா, மரியாதைக்குரிய பதவி கிடைக்குது இல்ல.
ம்.
சோ அந்த எந்த பதவின்றது பாபாவுக்கு சமமா எந்த அளவுக்கு நம்ம ஆகி இருக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
உங்கள் மூலமாக பாப்தாதாவை சாட்சாத்காரம் செய்ய வைக்கிறதுக்கு நீங்க எப்படி மாறணும்? இல்ல உங்களை பார்த்தா பாப்தாதா தெரியணும், அதுக்கு நீங்க எப்படி மாறணும்? சோ எந்த ஒன்றையுமே நீங்க எப்படி சாட்சாத்காரம் செய்விக்க முடியும்? நிலை கண்ணாடியின் மூலமாக. இல்ல கண்ணாடி முன்னாடி போய் நின்னா யார் முன்னாடி நிக்கிறாங்களோ அவங்க தான் தெரிவாங்க.
ம். ஆமா.
உம் சோ அப்ப அவங்களே பார்க்கணும்னா அவங்க முன்னாடி கண்ணாடி வச்சா போதும். அந்த மாதிரி கண்ணாடியாக உங்களை நீங்க மாத்திக்கணும்.
ம்.
அப்படின்னா என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் பேசுறாங்க அப்படின்னா ஜென்ரலா நம்மளுக்கு யார் கூட பேசுறது பிடிக்கும்னா நம்மள மாதிரியே ஜெராக்ஸா இருக்கிறவங்க கூட பேசதான் பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க நம்ம கண்ணாடியா இருக்கிறாங்க.
ம்.
அதுதான் விஷயம். சோ அப்ப யாரு நம்ம எதிர வந்தாலும் அவர்களோட அப்படியே இணங்கி போற மாதிரி இருக்கும். ஒரு கண்ணாடிய முன்னாடி கண்ணாடி இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகணும்.
ம்.
அப்பதான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஆ.
ஆஹ் சோ அதுதான் அந்த மாதிரி உங்களை மாத்திக்கணும். அவர்களுக்கு விருப்பப்பட்டவராக நீங்க அங்க மாறிடணும். அதான் விஷயம்.
ம்.
ஆனா ஸ்ரீமத்துக்குள்ள நீங்க உங்களை முழுசா அர்ப்பணித்தால்தான் நிலை கண்ணாடியாக மாற முடியும். பாபா என்ன சொல்றார், அப்படியே கண்ணை மூடிட்டு பண்றது, எனக்குன்னு எதுவுமே கிடையாது, உடம்பே கிடையாது, வெறும் ஒளி புள்ளி. பாபா பணிவா இருக்க சொல்றார், பணிவா இருக்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்க சொல்றார், அப்படியே இருக்கிறேன். அப்படி முழுசா அர்ப்பணமாகிறது பாபாட்ட.
ஆமா.
அந்த நானுங்கிறது கொஞ்சம் இருந்தாலும் உங்களால நிலை கண்ணாடியா மாற முடியாதுன்ற, முகம் பார்க்கிற கண்ணாடியாக.
ம்.
ஏன்னா முழு சமர்ப்பணம் தான் மிக உயர்ந்த நிலை கண்ணாடி. இதன் மூலமா தான் உங்களுக்கு தெளிவான சாட்சாத்காரம் கிடைக்கும். நீங்க ஏதோ ஓரளவு மட்டும் சமர்ப்பணம் ஆகுறீங்க அப்படின்னா உங்க நிலை கண்ணாடி கூட அப்படிதான் இருக்கும். ரொம்ப தெளிவா அதுல பார்க்க முடியாது. சம்பூர்ண சமர்ப்பணம் அப்படின்னா நானுங்கிற உங்களுடைய உணர்வையே அர்ப்பணம் செய்யறது. அங்க நானே கிடையாது.
ம்.
அவங்க அவங்க கிட்டயே பேசுற மாதிரி ஃபீல் ஆகணும்.
ம்.
அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அதுதான் சம்பூர்ண சமர்ப்பணம்.
போன முறையில சொல்லியிருந்தால, நான்கிறது நானும் பா பாபாவும் சேர்ந்த இணைந்த ரூபம் தான் அப்படின்ற நினைப்புல, நான்கிற இடத்துல பாபான்னு போட்டுக்கோங்க, நீங்கங்கிற இடத்துல டிராமா அப்படின்னு.
ம். ம். பாபா வந்து ம். Super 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 correct. நீங்க பண்ணல, டிராமா பண்ண வச்சது நீங்க என்ன பண்ணுவீங்க? முடிஞ்சு போச்சு இல்லையா? அப்ப பிரச்சனை கிடையாது. ஆஹ் சோ அப்ப உங்களை நீங்க எப்படி கருதணும்? குமாரிகளுடைய முக்கியமான கடமையே அவங்க சொற்களின் மூலமா மட்டும் கிடையாது, அவங்க முகத்தின் மூலமாக கூட பாப்தாதாவை சாட்சாத்காரம் செய்விக்கிறது தான் அவங்களுடைய கடமை. வெறும் வாய் மூலமா வெளிப்படுத்துறது மட்டும் இல்ல. இத பார்த்தாலே ஒரு தேவதை மாதிரி இருக்குது, பாப்தாதா மாதிரி இருக்குது. சாக்கார பாபா கிட்ட காணப்பட்ட சிறப்புகள் உங்ககிட்ட நீங்க எடுத்துட்டு வரணும் அப்படியே, இல்லையா? ஒரு பிரம்மா பாபா போனார், பார்த்த அத்தனை பேரும் பிரம்மாவா மாறணும். இப்ப ஒவ்வொரு பாபா கொஞ்சம் அதை எடுத்துட்டு வாங்க.
ம்.
இது ஒரு விசேஷமான குழு. நீங்க அர்ஜுனன் மாதிரி எல்லாத்திலையும் முன்னிலையில் நின்று அல்லாவுக்கு சமமாக மாறணும் அப்படின்னு சாக்கார பாபா சொல்லி வந்தார். அதனால இந்த குழு அல்லாவுக்கு சமமாக மாறணும், அல்லாவுக்கு சமமாக மாறி காட்டணும் எல்லோருக்கும்.
ம்.
இல்ல, யாரை பார்த்தாலும் கடவுளுக்கு சமமா தெரியணும் நீங்க. சோ அர்ஜுனன்னா யார் முன்னாடி வராரோ அவங்கதான் அர்ஜுனன். முதலில் நான், பாபா சொல்ற மாதிரி என்னை மாற்றிக்கொள்வதில் நான் முன்னாடி.
ம்.
சோ மற்றவர்களை முன்னுக்கு வைக்கிறது அது வேற அர்த்தம். மற்ற விஷயங்கள் தன்னை மாற்றிக்கொள்வதில் நான் தான் முன்னாடி வரணும்.
ம்.
எப்படி மாத்திக்கணும்? பாபாவாக, பாபாவுக்கு சமமா மாத்திக்கணும். என்னை பார்த்தா உங்களுக்கு கடவுள் தான் தெரியணும்.
பாபா குழந்தைகள் கூட இருக்கலாம். நான் பிரம்ம பாபா பார்த்தது இல்லையேன்ற அந்த ஏக்கம் உங்களை பார்த்தா முடியணும்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பார்வை, வார்த்தை, இதுல கவனம் கொடுக்கணும். அவங்க இன்னொரு தடவை நான் பாப்தாதாவை பார்க்கலையேன்ற ஏக்கம் வந்துடக்கூடாது. சோ இதுதான் முக்கியமான விஷயம். அதான் பாபாவுக்கு சமமா மாறி காட்டுங்க எல்லாருக்கும். எப்படி உங்க நெத்தியில அந்த திலகம் ஆத்மா ஜொலிக்குதோ அந்த மாதிரி உலகத்திலும் நீங்க பிரகாசிக்கணும். சோ பாபா சொல்ற திலகம் அந்த நேரம் உண்மையிலே பொட்டும் வச்சது வச்சிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க. சோ அதையும் சொல்றாரு. சோ அந்த மாதிரி நீங்க உலகத்திலேயே பிரகாசிக்கணும்ன்ற, உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறீர்கள் நீங்கன்னு இயேசுவும் சொல்றாரு. இங்க பாபா சொல்றது அங்க வெளிப்படுது.
ஆ.
சோ அப்படி நான் இருக்கிறேன்னா, ஏன்னா நிலாவை பாக்குற யாரா இருந்தாலும் நிலாவுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பிரகாசமான நட்சத்திரத்தை பார்க்காம இருக்கவே முடியாது. சோ அப்ப அப்ப பாருங்க, பாபாவுக்கு பக்கத்துல இருக்குது இல்லையா?
ம்.
பிரம்ம பாபா தான் நிலா, அதுக்கு பக்கத்துல இருக்குது, சமமாவும் இருக்குது. அதனாலதான் எல்லாருடைய பார்வையும் அங்கேயும் போகுது.
ஆமா.
மத்த நட்சத்திரத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க அந்த அளவுக்கு.
ம். ஆமா.
இது விரும்பாட்டினா கூட அந்த நட்சத்திரம் தெரியும், நிலாவை பார்த்தாலே அதுவும் தெரியும்.
தெரியும். ம்.
சோ அப்படி இருக்கணும் நீங்க. இந்த குறிக்கோளோட பேசுங்க, பாருங்க, நடங்க, எண்ணத்தை எழுப்புங்க, எல்லாத்துலயும் பாபாவுக்கு சமமா தெரியணும், பாபாவே தெரியணும் அப்படின்ட்டு.
ஆமா.
உங்ககிட்ட யாராவது ச்சே நம்மளாம் பாபாவை பார்க்கலன்னாங்கன்னா உங்ககிட்ட சொல்றாங்க, நீங்க பாபாவாகி காட்டுங்கன்னு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அதுதான்.
ம்.
சோ நீங்க சேவையில சகயோகம் கொடுக்கும்போது, ஒத்துழைப்பு கொடுக்கும்போது பாப்தாதாவும் உங்க மேல அன்பு செலுத்துறார். சகயோகம் மற்றும் அன்போட இப்ப நீங்க சக்தி மிக்கவர்களாகவும் ஆகணும். அதாவது சக்தி சொரூபமாகணும். அன்பு சொரூபமாகவும் இருக்கணும், அதே நேரத்துல சக்தி சொரூபமாகவும் ஆகணும். சகல சக்திகளிலும் இந்த குழு எந்த ஒரு பிரத்யேகமான சக்தி நிறைந்திருக்க வேண்டும்? நிறைய சக்தி இருக்கு, அதுல குறிப்பா எந்த சக்தியில நீங்க நிரம்பி இருக்கணும்னு கேக்குறேன்.
ம்.
சகிப்புத்தன்மை, சகித்து கொள்ளும் சக்தி.
ஆ.
அது அதுதான் பிரச்சனையா உலகத்துல யாருக்கும் அதுதான் இல்லை இப்ப
இல்ல இப்போ. ஆமா.
இல்லையா? சகிச்சுக்கிற சக்தி இல்ல, ஆஹ் டாலரன்ஸ் பவர் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனாலதான் கோபம் வருது, சண்டை வருது, எல்லாமே அந்த சகிச்சுக்க முடியாம தானே.
கரெக்ட். இந்த மதத்தை கண்டா அந்த மதத்துக்கு பிடிக்கல, ஆஹ் இவங்களை கண்டா அவங்களுக்கு பிடிக்கல, இப்படி எல்லாமே அந்த சகிச்சுக்கிற சக்தியின் குறைதான்.
ம்.
இப்ப நமக்கே வந்து ஒரு மிகப்பெரிய துரோகத்தை ஒருத்தர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள நம்ம பார்க்க மாட்டோம். அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராங்கன்னு தெரிஞ்சா நம்ம அங்க போகவே மாட்டோம். ஒரே ஒரு காரணம் தான், சகிச்சுக்கிற சக்தி இல்லை. டிராமா டிராமால அவங்க பண்ணது பதிவாயிருது, அவங்க மேலே தப்பு கிடையாது.
ம்.
உலகழிவே யார் மேலேயும் தப்பு இல்லைன்ட்டார் பாபா.
ம்.
நாடகத்துல பதிவாயிருக்குது, நடக்குதுன்ட்டார், அவ்வளவுதான். சோ அதனாலதான் பாபா சொல்றாரு, உலகத்துக்கே அதிபதி ஆக்கிட்டு தூய்மை ஆக்கின என்ன எவ்வளவு நிந்தனை பண்ணிருக்காங்க, அதை விடவா உங்களுக்கு நிந்தனை பண்ணிட்டு போறாங்க.
அ. ஆமா.
நான் அதெல்லாம் மைண்ட்ல வச்சிருக்கிறேன்னா எவ்வளவு அன்பா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க இருந்தாதான் என்ன வெளிப்படுத்துறீங்கன்ற.
ம். ம்.
அப்ப சகித்து கொள்ளும் சக்தியில குறை இருந்தால் சம்பூர்ண ஸ்திதியும் குறைவாகவே இருக்கும். ரெண்டு முறையிலையும் அந்த சம்பூர்ண ஸ்திதி, முழுமை நிரம்பிய நிலை,
ம்.
மனநிலை. சோ அந்த மனநிலை முழுமையா இருக்காது, குறை இருக்கும் சகித்து கொள்ளும் சக்தி இல்லைன்னா. அதனால இப்ப நீங்க இந்த சக்தியை தாரணை செய்து இதன் சொரூபமாகணும். சோ இப்பெல்லாம் நம்ம வந்து குறிப்பா இந்த ஞானம் கிடைத்த பிறகு ஒரு வயதான தாத்தா பாட்டி பாக்குறோம், ரொம்ப அன்பா இருக்கிறாங்கன்னா நமக்கு அவங்கள பார்த்து பெருமை பொறாமையெல்லாம் கூட இருக்கும். ஏன்னா இவ்வளவு நல்ல குணம் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா அடுத்த ஜென்மம் பக்காவா எடுப்பாங்க, நமக்கு தெரியுது இல்ல.
ம்.
ஆஹ் சோ அதே மாதிரி நம்மளும் மாறணும். சோ அதனால இந்த சக்தியை தாரணை செய்யறது மட்டும் இல்ல, இந்த சக்தியின் சொரூபமாகணும். சகித்துக் கொள்ளும் சக்தியின் சொரூபம். எவ்வளவு நிந்தனை பண்றீங்களோ பண்ணுங்க, நான் சிரிச்ச முகம் மாறாம இருக்கிறேன். அதுதான் அங்க முக்கியமான விஷயம். இப்படி இந்த சக்தியை உங்களுக்குள்ள நிறைச்சிருக்கிறவங்க அச்சம் இல்லாதவர்களாகவும் திருப்தியுடனும் விளங்குவார்கள். இது ஆக்சுவலா உமாராணின்னு ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க பக்தி மார்க்கத்துல, பயங்கரமா அன்னதானம் பண்ணுவாங்க. நம்ம இதுல கூட பேசியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்க ஒரு பேட்டியில அந்த ஆரம்பத்துல வந்து பேசும்போது இந்த மாதிரி என்ன நக்கல் பண்றாங்க, ட்ரோல் பண்றாங்க, எவ்வளவு வேணாலும் பண்ணுங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, நான் பொறுமையே இழக்க மாட்டேன், என்ன உங்களால பொறுமை இழக்கலாம் வைக்க முடியாதுன்றாங்க, சேலஞ்ச் பண்றாங்க.
ம். ம். அந்த ஆ.
இது எவ்வளவு சூப்பரான விஷயம் இல்லையா?
ஆ.
அதான் சகித்துக் கொள்ளும் சக்தின்றது.
ம். அவங்க பாபா குழந்தை ஆயிட்டாங்களா?
தெரியல, நான் முரளி அனுப்பிச்சு அனுப்புறோம், எப்பயாச்சும் கேக்குறாங்க. பட் ஆகிட்டாங்களா அப்படின்றத பார்ப்போம், மறுபடியும் கால் பண்ணி பார்ப்போம்.
ம்.
ஆனா சூப்பர் தான். ஆஹ் நீங்க இந்த சக்தியை தாரணை செய்து இதன் சொரூபமாகணும். இப்படி இந்த சக்தியை தம்முள்ள நிறைத்து இருப்பவர்கள் அச்சம் இல்லாதவர்களாகவும் திருப்தியுடனும் விளங்குவார்கள்.
கரெக்ட் தானே? அதை சகிச்சுக்கிட்டாங்க. சகித்துக் கொள்ளும் சக்தினா அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. அது நாடகத்துல அவன் என்ன பண்ணுவான், ஏதோ ஒண்ணுத்தின் வசமா இருக்கிறான், அவ்வளவுதான். அப்ப அவங்கள கண்டு பயப்பட மாட்டோம் நம்ம. இல்லாட்டினா அவன் வேணும்னே பண்ணிருக்கிறான், பிறகு என்ன வேணாலும் பண்ணுவான், இப்படியெல்லாம் தோணும்.
ம். ஆமா.
ஆஹ் அவங்கள பார்த்தாலே நடுங்கும்.
இப்ப இந்த உமாராணி அவங்க ஆமா. அவங்கள பத்தி கூட சொன்னீங்கல்ல.
ம்.
என்னதான் ட்ரோல் பண்ணாலும் அது அது ஒரு தைரியம் இருக்கு பாருங்க. சகித்துக்கொள்ளும் சக்தி இருக்கிறதுனால தானே அந்த பயம் வரல.
ம்.
இப்படிலாம் சொல்றாங்களே, அசிங்கமாயிடுச்சே நமக்கு.
ம்.
அப்படிலாம் தோணலல்ல அவங்களுக்கு.
கரெக்ட். கண்டிப்பா. அப்ப பயமும் இருக்காது, திருப்தியாகவும் இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனை மைண்ட்ல வந்து அந்த சம்பூர்ண ஸ்திதியில இருக்கிறாங்க, தெய்வமாவே இருக்கிறாங்க. அந்த கடைசி நேரத்தில் இருக்கிறத தான் தெய்வம்னு வழிபடுறாங்க, அதுவாகவே இருக்கிறாங்க. அப்ப தெய்வம் யாரை கண்டு பயப்பட போகுது? பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இல்ல.
ஆ.
அது கொடுக்கறதுக்காக இருக்குது. அப்ப கொடுக்கணும்னா சகித்து கொள்ளும் சக்தி இருந்தாதான் கொடுக்க முடியும். இல்லாட்டினா மனசு டிஸ்டர்ப் ஆயிடும், அப்புறம் சக்தி கொடுக்க மாட்டோம். திருப்தியோடவும் இருப்பாங்க எல்லோர் மீதும். ஏன்னா அது அவங்க நாடகம் பண்ணுது, அவங்க பாகம் அப்படி, அவ்வளவுதான், இதுல எதுக்கு நான் கோச்சிக்கணும் அப்படி இருப்பாங்க. திருப்தியுடன் விளங்குபவர்கள் மற்றவர்களையும் திருப்திப்படுத்துறதோட தானும் சகல தெய்வீக குணங்களிலும் நிரம்பி இருப்பாங்க. ஏன்னா பாபா சொல்லியிருக்கிறாரு, திருப்தி மாதிரி சக்தி எதுவுமே கிடையாதுன்றார். திருப்தின்ற ஒரு சக்தியில எல்லா சக்தியும் அடக்கம்.
ம்.
சகித்துக் கொள்ளும் சக்தி இருந்தாதான் திருப்தியா இருப்பாங்க. அனைத்து தெய்வீக குணங்களும் நிரம்பி இருந்தாதான் திருப்தியாகவும் இருப்பாங்க. மற்றவர்களையும் அவங்க திருப்திப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க திருப்தியா இருந்தாங்கன்னா மற்றவர்கள் கிட்ட எதையும் எதிர்பார்க்க போறதில்லை. அவங்க சொல்ற ஒண்ணு ஒண்ணும் மற்றவர்கள் திருப்தி.
ம். எந்த ஈர்ப்பும் இருக்காது. திருப்தி ஆயிட்டாங்கன்னா, எந்த ஈர்ப்பு இருக்க போகுது?
ம்.
மற்ற பொருள பார்த்தாலோ, யார பாத்
ஈர்ப்பு இருக்காது, எதிர்பார்ப்பு இருக்காது. கரெக்ட். சக்தி ஸ்வரூபம் எந்த அளவுக்கு சக்தி ஸ்வரூபமா ஆகி இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பலகீனங்கள் அகன்று விடும். சக்தி ஸ்வரூபமா சக்தி ஸ்வரூபம் ஆகுறீங்கனாலே பலகீனம் அகலுதுன்னு தானே அர்த்தம். அதுக்கு முன்னாடி பலகீனம் இருந்துச்சு, இப்ப அது சக்திசாலியா மாறுது.
ம்.
சோ இந்த சக்தியில நீங்க நிரப்பிக்கணும். அதுதான் மெயினா சொல்றாரு இல்லையா? இன்னைக்கு வந்து சக்தி சொரூபம் ஆகணும், உலகத்துக்கே நீங்க ஒளியாகணும். ஒளியாகணும்னா சக்தி சொரூபமாக இருக்கணும். அதுல குறிப்பாக சகித்துக் கொள்ளும் சக்தியின் சொரூபத்தை பாபா சொல்லிட்டு இருக்கிறார். ஆகவே நீங்கள் உங்க வீட்டுக்கு போகும்போது மதுபனை விட்டு சக்தி சொரூபம் ஆகித்தான் போகணும். பலகீனமா போகக்கூடாது. போகும்போது சுத்தமாறும் வேற ஒருத்தரா எப்படா ஏழு நாள்ல ஒருத்தன் மாறிட்டான்னு ஆச்சரியப்படணும். அப்பதான் நீங்க பாபா வெளிப்படுத்துறீங்க. உங்க போயிட்டு வந்தோடனே உங்க குணம் மாறணும் அப்படி சொல்றாரு. ஏன்னா நீங்க வெறும் பிரம்மா குமாரி கிடையாது. ஏன்னா சும்மா பிரம்மகுமாரின்னு நினைச்சீங்கன்னா சில நேரம் பலகீனம் ஏற்படும், சில சமயம் ஆஹ் அதான் அப்பப்ப பலகீனம் வந்துடுது வெறும் பிரம்மகுமாரின்னு நினைச்சீங்கன்னா. சக்தி சொரூபமான பிரம்மகுமாரின்னு நினைக்கிறேன். ஏன்னா சக்தி சொரூபம் தான் அழிக்கக்கூடியது, அழிக்கக்கூடிய சக்தி.
ம்.
சோ இங்க எதை அழிக்கிறோம்? பலகீனத்தை அழிக்கிறோம். வெறும் பிரம்மகுமாரின் போது அது தெரிய மாட்டேங்குது. பிரம்மகுமாரினா இது இதெல்லாம் சேர்ந்ததுதான், பட் அந்த நேரம் ஞாபகம் வர மாட்டேங்குது இல்லையா? அதனால நான் சக்தி சொரூபம், சிவசக்தி சேனை இதெல்லாம் சொல்றாங்களே, சக்தி சொரூப பிரம்மகுமாரின்னு நினைச்சுக்கோங்க.
சரி. ம்.
சக்தி எப்பவுமே வெற்றி அடையிறவங்க. சோ சக்தின்னு பார்வதியை தான் சொல்லுவாங்க இல்லையா, எப்பவுமே வெற்றி அடையிறவங்க.
ஆ.
சக்திகளின் கழுத்தில் சதா வெற்றி மாலை இருக்கும். எப்பவுமே தெய்வங்கள் கழுத்துல மாலை இருக்கும் இல்லையா?
ம்.
வெற்றி மாலை. சூப்பர். ஆஹ் சக்தி ஸ்வரூபம் நான் அப்படிங்கிறத எப்ப நீங்க மறக்கிறீங்களோ அப்ப உங்களை விட்டு வெற்றியும் போயிடும். இப்ப நான் சக்தி ஸ்வரூபமா இருக்கிறேன். இது ஆக்சுவலா நேற்று சொன்னதும் சேர்த்துதான், அந்த விலகி இருக்கிறது இது எல்லாமே சக்தி ஸ்வரூபம் தான். சக்தி இருந்தாதான் விலகி இருக்க முடியும், பற்று இல்லாம இருக்க முடியும்.
ம். ம்.
சோ அப்ப நான் சக்தி ஸ்வரூபம் நினை நினைச்சீங்க அப்படின்னா வெற்றி உங்க கழுத்து மாலை ஆயிடும்.
ம்.
மறந்தீங்கன்னா வெற்றி உங்களை விட்டு போயிடும். அதனால எப்பவுமே உங்களை வெற்றி சொரூபம் அப்படின்னே நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நான் சக்தி சொரூபம், நான் வெற்றி சொரூபம்.
ம்.
சோ இத இதோடைய நினைவு தான் அங்க அம்மனுக்கு அந்த போற்றி போற்றி பாடல்கள் எல்லாம் பாடுறாங்களே, அது உண்மையில நம்மளுடைய இது. அப்ப இந்த ஞானத்தை வைத்து நம்ம அது மாதிரி உருவாக்கணும்.
ம்.
நான் சக்தி சொரூபம், நான் வெற்றி சொரூபம். இப்ப நாம எத்தனை தடவை நமக்கு நாமளே சொல்லி அதை குணமாக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்க அந்த குணமுடையவளே போற்றின்னு பாடுவாங்க.
ம். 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 பாடுறாங்க. அந்த நூத்தி எட்டு போற்றி பாடுவாங்க. ஆமா. ஒண்ணு ஒண்ணுத்துலயும் கருணை நிறைந்தவளே போற்றி, வெற்றி நெ- வெற்றி போற்றி அப்படின்லாம் சொல்லுவாங்க.
கரெக்ட், கரெக்ட். தந்தையை விட குழந்தைகளோ மாயை வித்தையில் ரொம்ப தேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க.
ஏன்னா குழந்தைங்க பாபாவையே தனக்கேத்த மாதிரி மாத்திக்கிறாங்க. ஏன்னா பாபா தான் தான் விரும்புறபடி எதையும் செய்வாரு அப்படின்ட்டு எல்லா மதத்திலும் சொல்றாங்க. அவர் நினைத்தால் என்ன வேணாலும் நடக்கும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவரையே குழந்தைங்க தன் இஷ்டத்துக்கு மாத்திக்கிறாங்க. அதுதான் சொல்றாரு, பாபா எல்லாத்தையும் செய்ய வல்லவர்னு சொல்றாங்க. ஆனா இறைவனையே தான் விரும்பும் வண்ணம் மாற்ற வல்லவர் யார்? குழந்தைகள். சூட்சுமத்தில் இருக்கும் தந்தையை சாக்காரத்தில் கொண்டு வருவது ஒரு மேஜிக்.
ம்.
சோ இதோடைய நினைவாக தான் பக்தி மார்க்கத்துல கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பூஜை அப்பயும் ஒரு கலசம் வச்சு அந்த கலசத்துல ஆவாகனம் பண்ணுவாங்க, அந்த தேவதையை வர வைப்பாங்க.
ஆ. ம்.
இப்ப கலசம்ன்றது பஞ்ச தத்துவத்தினாலான இந்த உடல்.
ம்.
தாதி உடம்புல பாபாவையே வர வைக்கிறோம்.
வைக்கிறது.
ம்.
கரெக்ட்.
அதுதான்.
அந்த நூல் கட்டுறதெல்லாம் நரம்பும்பாங்க. அந்த நூல் கட்டி கட்டி வச்சிருப்பாங்கல்ல, அந்த அந்த குடத்து மேல கலசத்துல நூல் சுத்தி வச்சிருப்பாங்க.
ம். கலசத்து மேல.
அ அது கூட அதுதான் நரம்பு அப்படிம்பாங்க.
ஆமா.
அந்த நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு மாதிரி.
ஓ! கட்டி வைக்கிறாங்க.
அந்த தலை தான் அந்த தேங்காய்.
ஆ.
ஆமா, அந்த நூல் கட்டியிருப்பாங்க.
ஓ! Super, super.
தலை தான் அந்த தேங்காய் மாதிரி. அந்த கண்ணு மூணு கண்ணு இருக்கும். அந்த தேங்காயை முன்னாடி வச்சிருப்பாங்க. அது எல்லாமே கரெக்டா தான் பண்றாங்க. அது என்ன ரகசியம் தெரியாம பண்றாங்க.
கரெக்ட். ஆக்சுவலா தேங்காவுக்கு மேல அம்மனுடைய முகத்தை கூட கட்டுவாங்க.
முகத்தை கூட மாட்டுவாங்க. ஆமா, அந்த குடுமியில மாட்டி வைப்பாங்க.
ஆ. மாட்டி பாவாடை ஷர்ட் எல்லாம் போடுவாங்க கலசத்துக்கு.
ஆ போடுறோம்.
அப்படியே அம்மனாவே மாத்திடுவாங்க. <coughs> சூட்சும ஃபரிஸ்தாவாக மாறும் நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நீங்க மாற வேண்டிய நாள். நீங்க அவரை இங்க அழைச்சிட்டு வர்றீங்க, ஆனா நீங்க அதுவா மாற வேண்டிய நேரம் வந்திருக்குது. அதான் பாபா சொல்றாரு, நானே எவ்வளவு நேரம் வருவேன், இதோ இப்ப வர்றதுன்னு நிறுத்திட்டாரு. அப்ப இந்நேரத்துக்கு நாம அங்கேயே இருக்கணும்.
ம்.
சூட்சுமமாக உள்ளவரின் உதவியும் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஞான சொரூபம் மற்றும் நினைவு சொரூபம், இந்த ரெண்டு சொ- சொரூபத்திலும் சரிசமமா இருக்கணும், எப்பவுமே பேலன்ஸா இருக்கணும். ஏன் ஞானமும் சதா மைண்ட்ல ஓடணும், யோகத்திலையும் மூழ்கி இருக்கணும், பாபா நினைவிலேயே மூழ்கியும் இருக்கணும். அப்பதான் சக்தி சொரூபமா இருக்கும், இருக்க முடியும்.
ம்.
ஞான சொரூபமாகணும், நீங்க விரும்பும் போது நினைவு சொரூபமும் ஆக முடியணும். ஒருத்தர்கிட்ட பேசுங்க, பேசி முடிச்சு அடுத்த செகண்டே அப்படியே பாபா கிட்டயே ஐக்கியம் ஆகணும். ஆனா பெரும்பாலும் நம்ம பேசி முடிச்சோம்னா அந்த பேசினதுடைய பாதிப்பு அடுத்தது என்ன பண்ணணும்ன்ற ஞாபகம் கூட வராது, எந்த காரியம் செஞ்சாலும்.
ஆ.
சோ அதனாலதான் பாபாவை புடிச்சுக்கிட்டே செஞ்சு செய்யறதுதான் விலகி இருந்து காரியம் செய்யறது, கர்ம யோகம்.
ம்.
சோ அதனால விரும்பும்போது உடனே நினைவு சொரு சொரூபமே ஆயிடணும். நினைக்க ட்ரை பண்றது இல்ல, அந்த சொரூபத்திலே நிலைச்சிடணும். அந்த செகண்டே.
ம்.
அதான் ஒரு வினாடியில முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி வச்சுட்டு டக்குன்னு அடுத்த செகண்ட் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும். நீங்க எந்த அளவுக்கு நினைவு சொரூபம் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு மற்றவர்களையும் பாபாவை நினைவு செய்ய வைக்க முடியும்.
ம்.
சோ நீங்க நினைவு சொரூபத்துல இருந்தால் அது முடியும். அப்ப அவங்க ஏதோ ஒரு எ- எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அவங்க அலட்சியமா கூட இருக்கலாம்.
ம்.
நீங்க பாபா நினைவிலேயே மூழ்கி இருக்கிறீங்கன்னா, திடீர்னு அவங்களுக்கு சக்தி கொடுக்கணும்பா அப்படின்னு நீங்க நினைச்ச அடுத்த செகண்ட் அவங்களுக்கு உடனே பாபா நினைக்கணும்னு தோணும். ரொம்ப நேரம் நம்ம நினைக்கல இல்லைன்னு அவங்களுக்கு தோணும்.
ம்.
அது நீங்க அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்தாதான். வேற எந்த எண்ணமும் உங்களுக்கு வராம இருந்தால் உங்களால மத்தவங்களுக்கும் நினைவை ஞாபகப்படுத்த முடியும்.
ம்.
இங்கே உட்கார்ந்துகிட்டே வாயை திறக்காம.
ஆ.
இதுதான் ஆச்சரியம். எல்லாமே சூக்ஷ்மத்தில் தானே நடக்குது. உண்மையிலே இதுதான் சூக்ஷ்ம லோகமே. <laughs> ஏன்னா இங்க எல்லாமே சூக்ஷ்மமா தானே நடந்துட்டு இருக்குது.
<laughs>
சங்கமயுகமே ஒரு சூக்ஷ்ம லோகம்தான்.
ம்.
நீங்க நினைவு சொரூபமாகி மற்றவர்களையும் பாபாவை நினைவு செய்ய வையுங்க. சோ காலத்துக்காக நான் வெயிட் பண்றேனா அல்லது காலம் எனக்கு வெயிட் பண்ணுதா? நீங்க காலத்துக்காக வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா காலம் எப்ப வேணாலும் வரலாம். அதனால எப்பவுமே நீங்க உங்களை தயார் நிலையில வச்சிருக்கணும், எவர் ரெடியா இருக்கணும். இல்ல ஏதோ இப்ப டக்குன்னு ராஜேஷ் இறந்தாரு, யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. அவர் அஞ்ஞானி. அதே அதே மாதிரிதான் நமக்குமே டக்குன்னு வரலாம் அப்படின்னு நாம ரெடியா இருக்கணும். வேற எதையோ நினைச்சிட்டு டக்குன்னு.
அவரு கூட சொல்லிட்டு இருந்தாராம். எ- எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல நான் இருக்கக்கூடாது, வயசாகி நோயில விழுந்து இழுத்துட்டு இருக்க கூடாது, எழுபத்தஞ்சு வயசோட போயிடணும்னு கூட ஒரு நாள் சொன்னாராம்.
ஓஹோ, சரி சரி சரி. அவர் ஆசை நிறைவேறிடுச்சு. ஆனா இதே கலியுகத்துல தானே பொறப்பாரு.
ஆமா.
உம் சோ இந்த ஞானம் கேட்டிருந்தாதான் அதான் நன்மையே.
ம்.
ஆஹ் ஏன்னா இங்க எவ்வளவு இழுத்துட்டு இருக்கிறோன்றது முக்கியம் இல்ல, இங்க இழுக்க இழுக்க பாவம் அழியுது
ம்.
இல்லையா? மீண்டும் இங்க பிறக்காம இருக்கிறது தான் முக்கியம். அந் அந்த சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிற கர்ம கணக்கு முடியுதுன்றத ஞாபகம் இருக்க இருக்க உங்களுக்கு ஆனந்தம் தான் கொடுக்கும் எதுவுமே.
ம். சீக்கிரம் கர்மாதீத்த நிலையை அடைஞ்சுதான் போகணும், அந்த நினைப்பு இருக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி போயிடும்.
அதுக்கு முன்னாடி நம்ம ரெடி ஆயிடணும். அது எப்ப வேணாலும் வரும், <laughs> நம்ம ரெடியா இருக்கணும். அதான் சொல்றாரு, காலம் எந்த சமயமும் வரலாம், ஆனா நீங்க உங்களை தயார் நிலையில வச்சிருக்கணும்.
எந்த நேரம் வேணாலும் உங்க உடலை விட்டு உயிர் பிரியலாம். கனவுல ஏதோ ஒரு கனவு, ஏதோ ஒரு சிந்தனையில இருக்கும்போது டக்குன்னு உயிர் பிரிஞ்சு வேற ஏதோ ஒரு தாயின் கர்ப்பத்துல மாட்டிக்கிட்டு, ஐயையோ இங்க வந்துட்டேன்னா எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு பாபா, அந்த உடம்புக்குள்ள போறேன்னா எப்படி போக முடியும்? ஏன்னா வெளில பிறக்கும் போது எல்லாம் மறந்துட தான் போறோம், முடிஞ்சு போச்சு. அதுதான் மிகப்பெரிய தண்டனை.
ஆ.
நான் மறக்க போறேன்றது எவ்வளவு பெரிய தண்டனை. ஏன்னா அது தெரிஞ்சிடும்ல, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐயோ மாட்டிக்கிட்டேனே அப்படின்ட்டு.
ம்.
ஒருவேளை நீங்க தயாராகிட்டீங்கன்னா காத்திருக்க வேண்டி இருக்காது. இதுக்கு பேர் தான் எவர் ரெடி. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சொர்க்கத்துல இருக்கிற உணர்வே இருக்கும்.
ம்.
ஆஹ் ஒரு தடவை டிரான்ஸ்ல போய் பார்த்துட்டு வரும்போது மம்மாவும் பாபாவும் லட்சுமி நாராயணன் ட்ரெஸ்ஸோட உட்காந்துட்டு இருந்தாங்களாம். நாங்க ரெடி ஆயிட்டோம், நீங்க ரெடியா அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அவங்க ரெடியா இருக்கிறாங்க ராஜ்யம் பண்றதுக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆனந்தமா இருக்கும் இங்கேயே.
ம்.
நான் ரெடியா இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். சேவையில மட்டும் எவர் ரெடி கிடையாது, முயற்சியில எல்லாத்துலயும் எவர் ரெடி. டெஸ்ட் பேப்பர் வருதா அதுக்கும் எவர் ரெடி.
ம்.
அததான் ராமர் யமதர்மன் திடீர்னு வேற ஒரு மாறு வேஷத்துல போயிட்டு உள்ள போனோடனே வேஷத்தை கழிச்சிட்டு நான் தான் யமதர்மன் நானு, நானும் உங்களை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
இல்ல உங்களுக்கு விருப்பம்னா வாங்க, இல்லைன்னா லேட்டா. இல்ல இல்ல நான் ரெடி அப்படின்னு. அதான் எவர் ரெடி.
ஆ.
ஆனா அப்படி சொல்லியும் கடைசியில தம்பி மேல பற்று வந்துடும்.
ம்.
அது ஒரு பிரச்சனையினால வந்துடும். சோ ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். ஏன்னா எங்க உங்க மனசு அடிக்கடி போகுதோ அவங்கதான் உங்க முன்னாடி வந்து நிப்பாங்க.
ம்.
<laughs> கடைசியில சூக்ஷ்மத்திலேயாவது வந்து நிப்பாங்க.
ம்.
முடிஞ்சு போச்சு. சின்ன சின்ன பற்று, எ-, எ-, எத்தனையோ வருடத்திற்கு முன்னாடி இருந்தவர்கள் மீது உள்ள பற்றெல்லாம் அப்ப வந்து நிக்கும்.
ம்.
கனவுல அப்படித்தானே வரும்.
ம். ஆமா.
அந்த நிறைவேறாத ஆசையை வந்து கனவுல நிறைவேத்துதுன்றாங்க.
ம்.
அதுதான் நமக்கு ஆப்பே வைக்கிது. சோ அப்ப எந்த ஆசையும் இல்லாத நிலையில திருப்தியா இருக்கணும்ன்றார்.
ஆமா.
அதான் சக்தி நிரம்பிய நிலை.
ம்.
அதுக்குதான் பாபாவை நினைத்து எல்லாத்தையும் மறக்க சொல்றது. அதான் பாபா சொல்ற, என்னை விட இந்த உலகத்துல யார் இனிமையா இருக்கிறாங்கன்னு யாரையோ நீ நினைச்சிட்டு இருக்கிறன்ற
ம். ம்.
இல்லையா? பாக்க நம்ம வந்து எப்படியும் தேகத்தை தான் நினைச்சிருப்போம். ஒரு முப்பது வருடம் முன்னாடி அழகா இருந்தவங்க இப்ப அப்படி இருக்க போறதும் இல்ல, அவங்க உயிரோடவே இருப்பாங்களான்னு கூட தெரியாது.
ம்.
இருந்தாலும் அதை நினைச்சிட்டு இருக்கும்போது ஃபெயில் ஆகுறது எவ்வளவு பெரிய தண்டனை இல்லையா?
அஞ்ஞானி ஆத்மாக்களே இறக்கறதுக்கு முன்னாடி அந்த படுக்கையில இருக்கும்போதுதான் அவங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வரும். அதெல்லாம் சொல்லுவாங்க.
வரும். ஓ சூப்பர் சூப்பர். அப்ப பாருங்க, நமக்கு கண்டிப்பா வரும். லைட்டா ஞாபகம் இருந்தாலும் மாட்டிக்குவோம்.
ஆமா.
ரொம்ப கவனம்.
ஆமா. அழிச்சிடணும் உடனே.
அதுக்குதான் பாபா வீண் விஷயத்தையே உள்ள விடாதீங்க, கடைசியில உங்களை ஃபெயில் ஆக்கிடும்ன்றார்.
ஆ.
சின்ன சின்ன வீண் விஷயம்.
சோ அதனால எப்பவும் உங்களை தயார் நிலையில வச்சுக்கோங்க. காத்திருக்கிறத விட்டுட்டு தயாராக இருங்க. நீங்க தயாராகிட்டீங்கன்னா காத்திருக்க வேண்டி இருக்காது. இதுக்கு பேர் தான் எவர் ரெடி. சேவையில இல்லாம முயற்சி எல்லாத்துலயும் எவர் ரெடியா இருக்கணும். உங்களுடைய சமஸ்காரங்களை பாபாவுக்கு சமமா மாத்துறதுலயும் எவர் ரெடி. அதான் சொல்லிட்டாரு பாருங்க, கண்ணாடி.
ம்.
இல்ல அப்படியே இப்ப ஒரு மனிதன் தான் தானாகவே கடவுள் முன்னாடி மட்டும்தான் இருக்கிறான். மற்ற எல்லாருக்கும் முன்னாடி நடிக்க தான் செய்யறான் இல்லையா?
ம். ஆமா.
ஆஹ் அந்த மாதிரி நாம மாறணும்.
ம்.
அப்ப நம்ம அவங்கள ஜட்ஜ் பண்றது இது எதுவுமே இல்லைன்ற உணர்வு அவங்களுக்கு வரணும்.
ஆ, நம்மள்ட்ட எல்லாம் பிராங்கா இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு நம்பிக்கை வரணும் நம்ம மேல.
உம் அப்ப கடவுளையே பாக்குற மாதிரி, ஆஹ் கடவுளையே பாக்குற மாதிரி தான் அவங்களுக்கு ஃபீல் ஆகணும்.
கடவுள் மேல நம்பிக்கையில தானே எதுவும் சொல்றான். ம். ம்.
அதுலயும் எவர் ரெடியா இருக்கணும். பாபாவுக்கு சம சமமான சமஸ்காரங்களை உருவாக்குறதுக்கு அப்படின்னு சொல்றார். ஸோ செம பவர்ஃபுல் முரளி. மீதி நம்ம அடுத்தது பார்க்கலாம் sister. Om Shanti. Thanks for thank you sister.
Shanti.